உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பஞ்சமாதிபதி ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி சூரியனும் ப்ளஸ் புதன் இருவரும் இணையக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில், கும்ப ராசியில் இருவரும் இணையக்கூடிய நாட்கள் 29 நாட்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் எதுனா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அதனுடன் சூரிய பகவானும் குரு பகவானும் ரொம்ப உங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியவங்க. இப்போது இந்த இடத்துல என்னன்னா மூன்றாம் பாவத்தில் குரு நிற்கிறாரு, மூன்றில் குரு வக்ரம் அடைஞ்சு நிற்கிறார். இப்போ இந்த நிலையில் அவர் பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது, ப்ளஸ் ஐந்தாம் பார்வையை உங்களுடைய ஏழாம் பாவத்தில் விழுது. அடுத்தது இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, சூரியனும் புதனும் இணையக்கூடிய இடம் கும்பம். அந்த இடத்துல அந்த இரு கிரகங்களையும் குரு பார்க்குறார். அப்போது ஹை லெவலில் ஒரு பெரிய ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 29 நாட்கள் இருக்க போகுது. குறிப்பாக மார்ச் வரைக்கும் இருக்கும். பிப்ரவரியில் தொடங்கி பிப்ரவரி 13ஆம் தேதியே இது தொடங்கிடும். மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நீடிக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் மேஷ ராசி அன்பர்களுக்கு பலம் பெறக்கூடிய இடம் எது அப்படின்றத பார்த்தோன்னா, 1 மூன்றாம் இடம் பலம் பெறும், 2 ஆறாம் இடம் பலம் பெறும். அடுத்தது உங்களது லாபஸ்தானம் பெரிய லெவலில் பலம் பெறப்போகுது. ஏன்னா இந்த லாபஸ்தானத்திற்கு அதிபதி சனி பகவான். அவர் தான் 12ஆம் இடத்துல நின்று ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் இனம் புரியாத வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. சிலருடைய வாழ்க்கையில் நல்லா வந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, நல்ல முன்னேற்றத்தை நோக்கி அருமையாக மேசராசி என்பர்களாகப்பட்ட நீங்கள் வந்திருப்பீங்க. ஆனால் சடனாக பார்த்தா என்னன்னே தெரியல, உடல் ரீதியில் சில மாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாற்றங்களை கண்டு ஒன்றுமே புரியலை, இது ஏதோ ஒன்று பண்ணுது, இதனால் மன அழுத்தங்கள் உருவாகுது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதுவுமே நமக்கு பிடிக்காத மாதிரியும் இனம் புரியாத விரதி, எதை மேலேயுமே ஆசை இல்லாத அளவுக்கெல்லாமே இது சிந்திக்கக்கூடிய நிலை. அப்படியே அந்த உடல் ரீதியிலையும் மன ரீதியிலையும் ஒரு இனம் புரியாத பதட்டத்தை, அந்த ஒரு படபடப்பு, இனம் புரியாத ஒரு படபடப்பு, ஒரு பயம். அந்த நேரத்தில் நாம் என்னவோ நடக்குது, நமக்கு ஏதோ ஒரு பாதிப்பு நம்மளை தொடருதுன்ற அளவுக்கெல்லாம் பயமுறுத்தக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்தித்து நிற்கக்கூடிய நிலை மேஷராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். பல பேர் வண்டி வாகனங்கள் ரீதியில் தேவையில்லாத விபத்துகள் சார்ந்த பாதிப்புகளை சந்திச்சிருந்திருப்பீங்க. இன்னும் சிலரது வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாங்கின வீடு, பூமி, இடம், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கைவிட்டு போயிடுமோன்ற அளவுக்கு தனக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட நம்மளை விமர்சனம் பண்ணிடுவாங்களோன்ற பயத்தை சந்திக்கக்கூடிய நிலைமை இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் அடைஞ்சிருப்பீங்க. அதுலேயும் குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய இனம் புரியாத ஒன்றுமே இருக்காது. நீங்கள் உங்களை மாதிரி இருந்தவங்களே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ மனநிறைவோடு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் சம்மந்தமில்லாத சில விஷயங்களால் தேவையில்லாத விமர்சனங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் ஆர்கியூமெண்ட்டும் இதனால் இன்னைக்கு ஒரே வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் இது உருவாக்கி இருக்கும். அதுவும் கடந்த அக்டோபர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிசம்பர் முடிகிற ஜனவரி கிட்டத்தட்ட வரைக்குமே அவர் இருந்த சாரமே guru சாரத்தில் தான் இருந்தார். அப்போது அந்த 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 காலகட்டங்கள் எல்லாம் உங்களது வாழ்க்கையில் நரக தன் வாழ்க்கையை நம்ம கடந்து வந்துட்டோன்ற அளவுக்கெல்லாமே பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. இதனால் தேவையில்லாத இல்லாத ஒரு விஷயம் இருக்கக்கூடிய அளவுக்கெல்லாமே இதை காட்டிடும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியலையே அப்படின்ற அளவுக்கு நிறைய விஷயங்களில் நீங்கள் முன்னாடி போய் நின்று இருப்பீங்க. அவங்களுக்காக நிறைய விஷயங்களை இறங்கி செய்திருப்பீங்க, எல்லாத்தையும் பண்ணியிருப்பீங்க. முன்னாடி போய் நிற்கிறது மட்டும் இல்லை, உங்கள் பணம் கொடுத்து அவங்களுக்கு நல்லதை பண்ணியிருப்பீங்க. இப்படி எத்தனையோ விஷயங்களை செய்து இப்போ கடைசியில் பார்த்தா அதே அவர்கள் ஒரு சில நல்ல விஷயங்களில் நீங்கள் செய்த உதவியால் வளர்ச்சி அடைஞ்சு இன்றைக்கி நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது இன்றைக்கி உங்களை கண்டும் காணாமலையும் உங்களை வந்து ஒரு சராசரி நிலையில் கூட அவங்க எதிர்பார்க்காத நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்போ இங்கே என்ன நல்லது செய்தும் யாரையும் திருப்திப்படுத்த முடியலேன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களோட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்களே உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தக்கூடிய நிலைமைகளையும் சந்திச்சிருப்பீங்க. அப்போது இங்கே இருக்கிறது என்ன, இந்த சனி பகவானால தான் இவ்வளோ பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அதே நேரத்தில் அந்த சனி பகவான் இடத்துல தான் இந்த ப்ராசஸிங் இப்போ உங்களுக்கு உருவாகுது. எப்படின்னா சூரியன் ப்ளஸ் bhudhan இணைந்து bhudhan ஆதித்யா யோகம் உருவாகுது. அந்த bhudhan ஆதித்யா யோகம் அந்த சூரிய பகவான் ஆத்மகாரகனை guru பார்க்கிறார். அப்போது உங்களது வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்த சில பிரச்சனைகளும் பாதிப்புகளும் இப்போ தீர்வுக்கு வரப்போகுது. அப்போ என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இங்கே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் ஃபோக்கஸ் கொடுக்கறது மூன்றாவது இடம். அந்த மூன்றாவது இடம் பலம் பெறுது. அந்த இடம் புதன் வீடு. அந்த இடத்துல தான் guru நிற்கிறாரு. அப்போ என்ன ஆகும்னா தைரியம், துணிச்சல், வீரியம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும். அடுத்தது ஆறாம் இடம் பலம் பெறுது. ஆறாம் இடம்ன்றது என்ன? எதிர்ப்பு, சத்ரு, போட்டி, பொறாமை, கடன், நோய் நொடி. அப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பதட்டம், பயம், குழப்பம், உடல் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு விலகக்கூடிய நிலைகள் உருவாகும். தேர்ட் பர்சனுடைய உதவியால் ஒரு நல்ல மருத்துவ ஆலோசகரையோ இல்லை ஏதோ உங்களுடைய தெய்வ ரீதியில் கிடைக்கக்கூடிய வழிபாடுகள், தெய்வ ரீதியில் கிடைக்கக்கூடிய சில ஒரு அற்புதமான தெய்வ அனுகூலங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால் அந்த ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கடன் சுமைகள் விலகும், வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சிலரை சந்திக்கக்கூடிய நிலை, இதிலிருந்து விடுபட்டு வெளியில் வரக்கூடிய நிலைகள் உண்டாகிடும். அப்போது ஆறாம் இடம் பலம் பெறும். இத்தனை நாட்களாக தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து தொழில் ரீதியில் வளர்ச்சி அடைவீங்க. அதில் இருந்த எதிரிகள் அந்த இடத்த விட்டு விலகக்கூடிய நிலைகளை நீங்கள் சந்திப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு உங்களுக்கு வேலையில் இருந்த டென்ஷன் குறையும். ப்ளஸ் வேலையில் இத்தனை நாள் உங்களுக்கு இருந்த அந்த இடைஞ்சல்கள் அப்படியே விலகும். நீங்கள் செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய எமோஷனலை டச் பண்ணி அந்த இடத்த விட்டு நீங்களே வெளியில் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அவர்களுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து அந்த இடத்துல ஒரு பெரிய லெவலில் ரிசல்ட்டை உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்க போகுது. சிலர் வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமை, அடுத்த வேலை அமையலையேன்ற ஒரு வருத்தம் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு மீண்டும் அதை விட அருமையான இடத்துல வேலையில் அமர்ந்து சாதிச்சு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கக்கூடிய நிலை உருவாக போகுது. அதுலேயும் வேலையை ரொம்ப நாளாக தேடுறேன் கிடைக்கல நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்க. இந்த 29 நாள் உங்களுக்கு கிடைக்கிற அருமையான பாக்கியம் சடனாக கிடைக்கும். இது அதிர்ஷ்டத்திற்குரிய காலகட்டம். மேஷராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும், அற்புதமான மேன்மைகள் கிடைக்கும். திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய காலம். உங்கள் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி போனாலும் அவர்கள் மீண்டும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மாறப்போகுது. இந்த புதன் ஆதித்ய யோகம் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, விஞ்ஞானத்துறையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, புது புது முயற்சிகளில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. வியாபாரத்துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அருமையான ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதே நேரத்தில் சினிமா துறையில், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது, பெரிய வாய்ப்புகள் உண்டாக போகுது.
இதில் பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு மீண்டும் அவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ப்ளஸ் உங்களது வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது. சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்க போகுது. மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். அதை மிஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு மன உளைச்சல்கள் இருக்குது, அதை ஒரு வீடு கட்டுறதுல இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கி செயல்படுத்தினால் அது ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் மேஷராசி அன்பர்களுக்கு இதற்கு மேல் இல்லாத அளவுக்கு அடுத்தடுத்த பயிற்சிகள் பெரிய லெவலில் நன்மைகளை கொடுக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டு பலன்கள் மாறுபடும். அப்போது இந்த கிரகம் 4 பரலுக்கு 3 பரலுக்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும் இந்த புதன் சூரியன். அதே குருவும் சரி, அதே 4க்கு கீழே 3 2 1 0 மாறிட்டா நெகட்டிவாக வேலை செய்யும். அது உங்களுக்கு வந்து சிறப்பு இருக்காது. அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம், அதில் திசா புத்திகள் முக்கியம். அதனால் ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை உங்களுக்கு உண்டாக்கிடும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.